அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இது ஒரு முக்கியமான பதிவு தான். இது ஒரு முக்கியமான பதிவு தான் அப்படின்னு சொல்லி வரும்போது, ஜாதகத்தில் வந்து மூத்தோர் கிரகம் யார், இளையோர் கிரகம் யார், மூத்தோர் வீடு எது, இளையோர் வீடு எது அப்படிங்கிற ஒரு ரகசியம் இருக்கு. அப்ப ஜாதகத்தில் வந்து மூத்தோர் கிரகம் என்று சொல்லக்கூடியது, அதாவது மதிப்புக்குரியவர்கள் அப்படிந்த மூத்தோர் என்று சொல்லக்கூடிய மதிக்கத்தக்க நபர்கள் தான். உங்க ஜாதகத்தில் வந்து குருவும் சந்திரனும் சனியும் மூத்தோர் கிரகம். குரு, சந்திரன், சனி மூத்தோர் கிரகம். ஜாதக கட்டத்தில் வந்து என்ன சொல்றான்னா, ஜாதக கட்டத்தில் வந்து ஒன்று மூணு அஞ்சு ஏழு ஒம்பது பதினொன்று வீடுகள். இது காலபுருஷனுக்கு. காலபுருஷனுடைய மேச லக்கணத்திலிருந்து ஒன்று மூணு அஞ்சு ஏழு ஒம்பது பதினொன்று வீடுகள் மூத்தோர் வீடுகள். அப்ப ஆண் வீடுகள் எல்லாம் மேச ஆண் வீடு, மிதுன ஆண் வீடு, சிம்மம் ஆண் வீடு, துலாம் ஆண் வீடு, தனுசு ஆண் வீடு, கும்பம் ஆண் வீடு, ஆண் வீடு. அப்ப ஆறாய் போச்சு. அப்ப ஆண் வீடுகள் அனைத்துமே மூத்தோர் வீடுகள். அதற்கடுத்து ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பன்னெண்டு, இது காலபுருஷனுக்கு. அப்ப காலபுருஷனுக்கு ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பன்னெண்டு இளையோர் வீடுகள். அப்ப இளையோர் வீடுகள், பெண் வீடுகள் அனைத்துமே வந்து இளையோர் வீடுகள் என்று வரையறுக்கப்பட்டுள்ளது. முன்னோர்கள் நமக்கு வரையறுக்கப்பட்டு கொடுத்து வரையறுத்து விட்டார்கள் என்று சொன்னால் அதில் கரெக்டாக தான் வரையறுத்திருப்பாங்க. அவங்கள போய் நம்ம வந்து குறை சொல்லி எதுவுமே நீங்கள் பண்ண முடியாது. நீங்கள் குறை சொன்னீங்கன்னா ஜோதிடம் வந்து உங்களை பார்த்து சிரிச்சிருக்கும். இன்னைக்கு வரைக்கும் நிறைய பேர் சிரிக்கும், நிறைய பேர் சிரிச்சுக்கிட்டு தான், சிரிக்க வச்சு தான் இருக்குது. இதை வந்து நீங்கள் வந்து புரிஞ்சுக்கிடலை. ஜோதிடம் வந்து அவ்வளோ அற்புதமான பொக்கிஷம் அப்படிங்கிறது யாருக்கும் தெரியல. அப்ப இப்ப மூத்தோர் கிரகம் என்று சொல்லக்கூடிய குருவும் சந்திரனும் சனியும் இளையோர் வீட்டில் இருந்தால், வயது மூத்தோர் கிரகம் இளையோர் வீட்டில் இருந்தால் வயது மூப்பாக தெரியும். மூத்தோர் கிரகம் வந்து இளைய இளையோர் வீட்டில் இருந்தால், ஏன்னா மூத்தோர் கிரகம் என்பது வயது வயதான வயதான தோற்றம். இளையோர் வீட்டில் இருந்தால் வயது மோகம் மூப்பாக தெரியும், ஆனால் வயது கம்மியாக தான் இருக்கும். நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. மூத்தோர் கிரகம் இளையோர் வீட்டில் இருந்தால் வயது மூப்பாக தெரியும், ஆனால் வயது கம்மியாகத்தான் இருக்கும். ஏன்னா அது உட்கார்ந்துருக்கிற இடம் வந்து என்ன சொல்றான்னா வந்து இளையோர் வீடு, இளையோர் வீடு அப்படிங்கிற வயசு நிறையா இருக்கும், ஆனால் பார்க்கறதுக்கு வந்து என்ன சொன்னாலும் பத்து வயசு குறைச்சி சொல்ற மாதிரி இருக்கும். இதுல வந்து இன்னொரு இளையோர் கிரகம் அப்படின்னு இருக்கு இல்லையா, சூரியன், செவ்வாய், சுக்கிரன், புதன், இது பூரா இளையோர் கிரகம். மூத்தோர் கிரகம் குரு, சந்திரன், சனி. இளையோர் கிரகம் சூரியன், செவ்வாய், புதன். இந்த நாள் அப்ப மொத்தம் ஏழு கிரகம் தான் வரும். இந்த ராகு கேதுகள் வராது. அப்ப இளையோர் கிரகம், இளையோர் கிரகம் என்று சொல்லக்கூடியது மூத்தோர் வீட்டுல போய் உட்காந்துட்டாங்கன்னு வைங்களேன், வயது கம்மியாக இருக்கும், ஆனால் மூத்தோர் மாதிரி இருக்கும். இளையோர் கிரகம் மூத்தோர் வீட்டில் உட்கார்ந்திருந்தா, இளைய அதாவது வந்து இளையோர் கிரகம் மூத்தோர் வீட்டில் உட்கார்ந்திருந்தால் வயது கம்மியாக தெரியும். ஆனால் நாற்பது வயசு மதிக்கலாம், ஆனால் இல்லை எனக்கு ஐம்பத்தோரு வயசு அப்படிமா, அந்த மாதிரி இருப்பார். இதை நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. அப்ப நீங்க மூத்தோர் லக்கணத்துல போய் பிறந்தீங்களா, இளையோர் லக்கணத்துல போய் பிறந்தீங்களா, உங்களுடைய லக்கணாதிபதி வந்து என்ன சொல்றான்னா மூத்தோர் வீட்டுல இருக்காரா இளையோர் வீட்டுல இருக்காராங்கிற இது தெரிஞ்சுக்கிட்டு வந்து என்ன சொன்னா, நம்ம சில பேர் கேட்பாங்க சும்மாவே வந்து என்ன சொன்னா நம்ம ஆளுக என்ன செய்வான் தெரியுமா, உங்களுக்கு எழுபது வயசு இருக்குமாமா. காரணம் மனிதனுடைய ஜட்ஜ்மெண்ட் வந்து என்ன சொன்னா எப்பயுமே சரியாக இருக்காது. அவங்க அப்படித்தான் பேசணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்திலே பேசுவாங்க. ஆனால் இது இன்னைக்கு இருக்கு. அதை தான் என்ன சொன்னாலும் யார்கிட்டையும் வயசை கேட்காத, வருமானத்தை சொல்லாத அப்படிமா. வயசை கேட்கிற வயசை வந்து கேட்கக்கூடாது, ஆம்பளைகிட்ட போய் வந்து வருமானத்தை கேட்கக்கூடாது. காரணம் வந்து என்ன சொன்னான்னா இது ரெண்டுமே வந்து கௌரவத்துக்கு உண்டான ஆதிபத்தியம். வயதும் கௌரவத்துக்கு உண்டான ஆதிபத்தியம். அதே சமயத்துல வந்து என்ன சொன்னான்னா வந்து வயதும் கௌரவத்திற்குண்டான ஆதிபத்தியம், வருமானம் கௌரவத்திற்குண்டான ஆதிபத்தியம். இப்ப நம்ம சொல்லலாம் என்ன காரணம் என்ன வந்து என்ன சொன்னா, ஒரு நல்லா சம்பாத்தியம் பண்றியா அப்படின்னா அவன் அடுத்து சும்மா விட மாட்டான். எவ்வளவு வரும் அப்படிமா சொல்லிட்டோம்னா அய்யோ இவ்வளவா அப்படிமா. சரி கொஞ்சம் ஒரு மாசம் ஒரு பத்தாயிரம் பதினையாயிரம் தான் வருது அப்படின்னா இவ்வளவுதான் ஆக்கும் அப்படிமா. இதுதான் மனிதன், மனிதனுடைய மனசு. அதனால யாரிடமும் வயதையும் வருமானத்தையும் தயவு செய்து கேட்டால் அது உங்களுடைய ஆயுள் பங்கத்தை வந்து கொண்டு வந்துடும். இது யாரும் சொல்லாத ஒரு விஷயம். இன்னொருத்தட்ட போய் உங்களுடைய வயது என்ன அப்படின்னு வந்து நீங்கள் கேட்டீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு வந்து ஆயுள் கம்மியாக போகிறது என்று அர்த்தம். ஒருவரிடம் வந்து உங்களுடைய வருமானம் எவ்வளவு இருக்கும் என்பதை வந்து நீங்கள் அறிய முற்பட்டீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய வருமானத்தில் வந்து பலவீனமாக போகிறது என்று அர்த்தம்.
இதை அதனால்தான் வயதை கேட்காதே, வருமானத்தை கேட்காதே என்று முன்னோர்கள் சொல்லி வைத்ததற்கு காரணம், வயது ஏற்றமாக இருக்கலாம், இறக்கமாக இருக்கலாம். நம்ம வேணா ஒரு ஜட்ஜ்மெண்ட் பண்ணிக்கலாம். இப்ப நம்ம ஜாதகம் வந்தாச்சுன்னா நம்ம வந்து கணக்கு போட்டு எடுத்துருவோம். அது ஒண்ணு இவங்க பண்ண முடியாது. அது நம்ம சொல்ல உங்களுக்கு நாற்பத்தஞ்சு வயசாகுது, நாற்பத்தேழு வயசாகுதுன்னா அது ஒண்ணும் நம்மளை பாதிக்காது. ஒருத்தர் பேசிட்டு இருக்கா, என்ன வயசாகுது அப்படின்னு கேட்கும் போதே அவருக்கு ஆயுள் கம்மி. எவ்வளவு மாசம் வருமானம் வருது, எவ்வளவு பென்ஷன் வருது அப்படின்னு இவன் அறிய முற்படும் போதே என்ன காரணம்னா, ஆயுள் என்பது எட்டாம் இடம், வருமானம் என்பது ரெண்டாம் இடம். இது என்ன ஆதிபத்தியத்தை குறிக்கிறது? எப்பயுமே எட்டாம் இடமும் ஒரு மாரகஸ்தானாதிபதி, ரெண்டாம் இடமும் ஒரு மாரகஸ்தானாதிபதி. ஜோதிட சாஸ்திரத்தில் வந்து ரெண்டு குடையவன் திசையோ எட்டு குடையவன் திசையோ வரும்போது வந்து என்ன சொன்னான்னா, காலபுருஷனுடைய ரெண்டு குடையவன் திசையும் காலபுருஷனுடைய எட்டு குடையவன் திசையும் வந்து என்ன சொன்னான்னா வரும்போது உங்களை வந்து பேத்தெடுப்பான். ஒரு விதத்தில் வந்து மாரணம் சார்ந்த விஷயத்தை வந்து நீங்கள் அனுபவிக்க வைப்பான். அதனாலதான் வருமானத்தையும் வயதையும் கேட்காதே கேட்காதே கேட்காதேன்னு நம்ம முன்னோர்கள் சுட்டி காட்டினார்கள். அப்ப இதோடைய சாராம்சம் என்னன்னா, மூத்தோர் கிரகம் என்பது குரு, சந்திரன், சனி. ஜாதகத்தில் ஒன்னு மூணு அஞ்சு ஏழு ஒன்பது பதினொன்னு என்பது மூத்தோர் வீடுகள், அது கால புருஷனுக்கு. இளையோர் கிரகம் என்பது சூரியன், செவ்வாய், சுக்கிரன், புதன். இது இளையோர் வீடுகள் என்பது காலபுருஷனுடைய ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பன்னிரெண்டு வீடுகள் இளையோர் வீடுகள். இதில் இன்னொரு இது என்ன சொன்னான்னா, மூத்தோர் கிரகம் இளையோர் வீட்டில் இருந்தால் வயது மூப்பாக தெரியும், ஆனால் வயது கம்மியாக இருக்கும். தோற்றத்தை எப்படி கொடுத்துருவான். அதே சமயத்தில் இளையோர் கிரகம் இளையோர் கிரக கிரகம் வந்து என்ன சொல்றான்னா வந்து மூத்தோர் வீட்டில் இருந்தால் வயது கம்மியாக இருக்கும், ஆனால் மூத்தோர் மாதிரி இருப்பார்கள். இது ஜோதிட விதிகளில் சொல்லப்பட்டுள்ள. இதை நம்ம தெரிஞ்சுக்கிடணும். தெரிஞ்சுக்கிட்டு என்ன சொல்றான்னா வந்து தெரிஞ்சுக்கிடணும். ஆனால் வயதையும் வருமானத்தையும் கேட்டால் நாம் பொருளாதாரத்திலும் ஆயுள் தோஷத்திலும் நாம் மாட்டிக்கொள்வோம் என்பதற்காகத்தான் இதை வந்து உங்களுக்கு யாரும் சொல் சொல்ல மாட்டாங்கல்ல. இன்னைக்கு சொல்ல வேண்டிய விதி சொல்லியாச்சு. யார்கிட்டையும் போய் வந்து என்ன சொன்னாலும் நோண்டி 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 உங்களுக்கு மாசம் என்ன வருமானம், மாசம் என்ன வருமானம், உங்களுக்கு வயசு என்ன அது வயசாகும், தயவு செய்து கேட்காதீங்க, தயவு செய்து கேட்காதீங்க. அது பாதகத்தை பண்ணக்கூடிய ஒரு பாதகத்தை பண்ணக்கூடிய ஒரு ரகசியம். காலபுருஷனுடைய இரண்டாம் இடம் தான் வருமானம். காலபுருஷனுடைய எட்டாம் இடம் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து ஆயுள். அப்ப ஆயுள் ஸ்தானத்தை பத்தி விழாவாரியாக தெரிந்து கொள்வதும், பணம் சார்ந்த விஷயத்தை விழாவாரியாக தெரிந்து கொள்வதும் எப்பயுமே ஒரு இரண்டாம் இடம் என்பது மாரகஸ்தானமும் எட்டாம் இடம் என்பது ஒரு மாரகஸ்தானமும் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. நான் சொல்லலை, சாஸ்திரம் சொல்லுகிறது. அதனால இதை கேட்கக்கூடாது. அதற்கடுத்து இப்போ ஒருத்தர் வந்து திருமணம் எப்ப நடக்கும் அப்படிம்பார். திருமணம் எப்ப நடக்கும் அப்படின்னு கேட்கறது இயற்கை தானே. நீங்கள் எப்பயுமே வந்து என்ன சொன்ன குருவை குரு பார்வை இதெல்லாம் வச்சு ஒரு ஜென்ரலா சொல்றது சகஜம். ஆனால் ஏழுக்குடையவன் நின்ற நட்சத்திரத்துடைய திசை, ஏழுக்குடையவன் நின்ற நட்சத்திரத்துடைய திசை அல்லது ஏழுக்குடையவன் திசை, ஏழுக்குடையவன் நின்ற நட்சத்திரத்துடைய திசை அல்லது ஏழுக்குடையவனுடைய திசை அல்லது ஏழுக்குடையவன் ஏழு ஏழுக்குடையவனோடு சேர்ந்திருப்பாங்களே ஏழுக்குடையவன் அப்படின்னு சொல்லக்கூடிய, இப்ப சூரியன் என்று சொன்னால் சூரிய புத்தியில் திருமணம் நடக்கலாம், புதன் புத்தியில் திருமணம் நடக்கலாம், ராகு புத்தியில் திருமணம் நடக்கலாம். இந்த காலங்களில் திருமணம் நடக்கும். ஏன்னா இது சம்பந்தப்படணும். ஏழுக்குடையவன் யார்? அவன் நின்ற நட்சத்திரத்தை எடுத்துக்கலாம். அவன் நின்ற நட்சத்திரத்திற்கு மூணு நட்சத்திரம் தொடர்பு வரும். இப்ப ஏழுக்குடையவன் வந்து சுவாதியில உட்கார்ந்துருக்கான் அப்படின்னா சுவாதி சுவாதி அப்படின்னா சுவாதி, அப்ப ராகு திசை, ராகு புத்தி, ராகுவுடைய திசை, அல்லது சூரிய புத்தி சூரியனுடைய திசை, அல்லது வந்து என்ன சொன்னா புதன் திசை புதன் புத்தி, இதுல நடப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. அதே சமயத்துல ஏழுக்குடையவன் வந்து என்ன ஏழுக்குடையவன் வந்து சுக்கிரனாக வந்தால் சுக்கிர புத்தி, அவன் வாங்கிய சாரத்தை எடுத்துக்கணும். அந்த வாங்கிய சார நட்சத்திரம் என்னன்னு பாருங்க. அப்ப சுக்கிரன் ஏதாவது ஒரு நட்சத்திரத்துல, சுக்கிரனுடைய நட்சத்திரத்திலே உட்கார்ந்துருக்கான் அல்லது சனியோடைய நட்சத்திரத்துல உட்கார்ந்துருக்கான்னா சுக்கிர புத்தி சனி புத்தி செவ்வாய் புத்தியில் இவர்களுக்கு கல்யாணங்கள் நடக்கும். அதே சமயத்தில் வந்து என்ன சொல்றான்னா வந்து ஒருவருக்கு வந்து என்ன சொல்றான்னா ஏழுக்குடையவன் வந்து சந்திரனாக வந்துட்டான். சந்திரன் யாருடைய நட்சத்திரத்தில் போய் உட்கார்ந்துருக்கான் என்று சொன்னால் குருவுடைய நட்சத்திரத்தில் போய் உட்கார்ந்திருந்தால் குரு புத்தி கேது புத்தி சந்திர புத்திகளில் கல்யாணங்கள் கண்டிப்பா நடக்கும். அதுல மாற்று கருத்தெல்லாம் கிடையாது. அப்ப கல்யாணம் என்பது ஒரு வழி பாதை அல்ல, மூணு வழி பாதை அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுது. என்ன காரணம்னா ஒரு நட்சத்திரம் என்பது அதோடைய தொடர்புடைய ரெண்டு நட்சத்திரங்களிலும் அந்த காரியம் நடக்கும். ஒருத்தர் வேலை கிடைக்கான்னு கேட்கிறார், அவருடைய ஏழு குடைவன் என்று சொ பத்து குடைவன் என்று சொல்லக்கூடிய கிரகம் எந்த நட்சத்திரத்துல உட்கார்ந்துருக்கான்னு பாருங்க. அப்ப பத்து குடைவன் என்று சொல்லக்கூடிய கிரகம் எந்த நட்சத்திரத்தில் உட்கார்ந்திருக்கிறாரோ அந்த நட்சத்திரம் வந்து என்ன சொன்னா செவ்வாயாக இருந்தால் அல்லது சுக்கிரனாக இருந்தால் அல்லது சனியாக இருந்தால் கண்டிப்பாக வந்து என்ன சொன்னா சனி சுக்கிரன் அதற்கடுத்து வந்து செவ்வாய் புத்திகளிலோ அந்தரங்களிலோ வேலை கிடைப்பதற்குண்டான வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி வந்து என்ன சொன்னான்னா குருவோடைய நட்சத்திரத்தில் இருந்தால் குரு சந்திரன் கேதுவோடைய ஆஹ் புத்திகளில் அந்தரங்களில் வேலை கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. அந்த திசைகளில் வேலை கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. ஒரு பத்துக்குடையவன் சூரியனுடைய நட்சத்திரத்தில் இருந்தால் சூரிய சூரிய திசை சூரிய சூரிய திசை சூரிய புத்தி, ராகு திசை ராகு புத்தி, கேது அதற்கடுத்து என்ன சொன்னான்னா வந்து புதன் திசை புதன் புத்திகளில் வேலை கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்டு. அப்ப ஜோதிடம் வந்து என்ன சொன்னா ஒரு வழி பாதை இல்லை, மூணு வழி பாதை.
நட்பு என்பது இருவழி பாதை. ஏழு குடையவனும் பதினொன்று குடையவன் தான். மற்றதெல்லாம் போட்டு இது போட்டுக்கிட்டா அந்த வீடியோ முதலே போட்டாச்சு. அப்போ வந்து மூத்தோர் கிரகம் இளையோர் கிரகம், மூத்தோர் கிரகம் இளையோர் கிரகம் என்ன செய்யும், இதெல்லாம் கணக்கு தான். இப்படித்தான் வந்து என்ன சொன்னா ஜோதிடத்தை வந்து நாம் எடுத்து வந்து என்ன சொன்னான்னா நாம் ஒரு கணக்கை போட்டு கொண்டிருந்தோம் என்று சொன்னால் அது இன்னொரு கணக்கில் வந்து அது நடக்கும். அப்ப எல்லாமே வந்து என்ன சொன்னா வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னான்னா மாற்றங்கள் வேணும் அப்படின்னா ஜோதிடத்தை நன்றாக படிக்கணும். இல்லைன்னா படிக்காம பேசாம இருந்துட்டு யாராச்சும் உணவு பண்ணி ரெடி பண்ணி கொடுப்பாங்களா, அவங்கள்ட்ட வந்து நம்ம சாப்பிட்டுட்டு பேசாம காசை கொடுத்துட்டு போயிட்டே இருக்கணும். நம்மளே சமைச்சு அதுல உப்பு இருக்கா உரப்பு இருக்கா அப்படிங்கிறத சரியா பா பார்க்கக்கூடிய தன்மை நமக்கு வராது. ஏன்னா நம்ம சமைச்சதை வந்து என்ன சொன்னா நமக்கு சாதகமாவே திங்க் பண்ணிட்டு இருப்போம். அடுத்தவன் ஜோதிடம் பார்த்தானா என்ன சொன்னானா உங்களுடைய கர்மாவை பத்தி நல்லா பேசுவான். நீங்களே உங்களுக்கு ஜோசியம் பார்த்தீங்கன்னா, உங்க பிள்ளைகளுக்கு ஜோ ஜோசியம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து எப்பயுமே என்ன சொல்றான்னா உங்களுக்கு சாதகமாகத்தான் ஜோதிடத்தை வந்து இயம்பிக் கொண்டே இருப்பீர்கள். அப்ப இதுதான் வாழ்க்கையுடைய தத்துவம். அப்ப நீங்க என்ன செய்யணும்னா வாழ்க்கை நன்றாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் பிறர் நமக்கு சவரி வீச வேண்டும். நமக்கு நாமே சவரி வீசுவது அவ்வளவு சிறப்பானதாக இருக்காது. இருந்தாலும் படிக்க வேண்டாம் என்று சொல்லவில்லை. நீங்கள் படித்து நீங்களே உங்களுக்கு பலன் எடுக்கும் போது உங்களுக்கு சாதகத்தை மட்டும்தான் சிந்திப்பீர்கள். பிறர் உங்களுக்கு ஜோதிடம் சொல்லும் போது பாதகத்தை சொல்லுவார்கள். நீங்கள் ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும். பாதகத்தை சொன்னால் தான் வெற்றி கிடைக்குமே தவிர, அப்பதான் நம்ம வந்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்டடா இருப்போம். பாதகத்தை சொல்லாத வரைக்கும் என்ன சொன்னா ஜோதிடம் தோற்றுக்கொண்டேதான் இருக்கும். நீங்கள் பாருங்கள், தெரிந்து கொள்ளுங்கள். ஆனால் தெரிஞ்சு உங்களுக்கு ஜோதிடம் தெரிஞ்சிருக்குன்னு சொன்னீங்கன்னா இன்னொரு ஜோதிடர்கிட்ட போய் நீங்கள் பார்க்க போகும்போது ஜோதிடம் தெரிந்ததாக காட்டிக்கொள்ளவே காட்டிக்கொள்ளாதீர்கள். ஒரு ஈகோ வந்துடும். எனக்கு இந்த கிரகம் இங்க இருக்கு அங்க இருக்கு அப்படின்னு நீங்க சொல்ல சொல்ல இவன் ஜோதிடம் படிச்சிருப்பான், அப்புறம் எதுக்கு நம்மகிட்ட பார்க்க வந்தான், அப்ப நம்மளை செக் பண்ண வந்திருக்கானோ அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் வந்துடும். அதனால இதுதான் ஜாதகத்தில் மூத்தோர் கிரகம், இளையோர் கிரகம், மூத்தோர் வீடு, இளையோர் வீடு, திருமணம் எப்படி நடக்கும் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு வழி பாதை இல்லை, மூன்று வழி பாதை இருக்கிறது என்பதை கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு ஆதிராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.